கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த தருணத்தை கொடுத்ததற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு நன்றி சொல்கிறேன். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா. எனக்கு வாய்ப்பு கொடுத்த சபை ஊழியர்களுக்கும் மற்றும் எங்கள் பெண்கள் சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் எடுத்துக்கொண்ட பகுதி மகிமைப்படுத்துதல். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் அனைவரும் மகிமைப்படுத்துதல். மகிமைப்படுத்துதல் அப்படின்னா ஒருவரை போற்றி புகழ்ந்து உயர்த்தி பேசுவதுதான் என்னது மகிமைப்படுத்துதல். நம்ம ஒருவர் நமக்கு நன்மை செய்தால் நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம், உயர்த்தி பேசுவோம். நம்மளுக்கு ஏதாவது உதவி செய்யும்போது அவங்க அப்படி செஞ்சாங்க இப்படி செஞ்சாங்க அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், அவரை உயர்த்தி பேசுவோம். ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு பல உதவிகள் செய்திருக்கிறார். சங்கீதம் 50:33 சோஸ்திர பலியிடுதல் என்னை மகிமைப்படுத்துகிறான். மகிமைப்படுத்துதல் என்றால் சோஸ்திர பலியிடுவது. நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன், உண்மையுள்ள தேவன், உறுதியுள்ள தேவன், மாசற்ற தேவன், பொய்யுரையாத தேவன், மறைபொருளை வெளிப்படுத்துகின்ற தேவன். ஏசப்பா சோத்திரம் அப்பா, ஹல்லேலூயா. வானத்தில் இருக்கிற சகல அதிகாரம் ஏசப்பாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அதிகாரத்தின்படி உலகத்தை ஆண்டவர் பூமியை வந்து உண்டாக்கினார். பூமியில் எல்லாத்தையும் உண்டாக்கினார். அவருடைய அதிகாரத்தின்படி உண்டாக்கினார். ஆண்டவராக இயேசுக்கு படைக்கப்பட்ட பூமி அதில் உள்ள எல்லாவற்றையும் விசேஷமாக படைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் வந்து விசேஷமாக படைத்திருக்கிறார். அதற்கு மேலாக நம்மீது மனிதராக மீது அன்பும் கிருபையும் வைத்து நம்மளை ஒவ்வொரு நொடி பொழுதும் ஏசப்பா பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். அதற்கு நாம ஆண்டவர் வந்து நம்மளிடம் எதிர்பார்ப்பது சோஸ்திர பலிகளை தான். நாம் எப்பொழுதும் சோஸ்திர பலியிட்டே இருக்க வேண்டும். இப்போ அந்த சங்கீதம் 34:1 பார்த்தீங்கன்னா, கர்த்தரை எப்பொழுதும் சோஸ்தரிப்பேன் அப்படின்னு வசனம் இருக்கிறது. ஆண்டவரை மகிமைப்படுத்தும் போது பல நன்மைகள் கிடைக்கும். அதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? பரிசுத்தமாக இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர். பரிசுத்த தேவனை நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம பரிசுத்தமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் ஆண்டவர் மேல விசுவாசிக்க வேண்டும். ஆபிரகாம் வந்து தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்ட போது. அதுபோல நாம் விசுவாசம் தளர விடக்கூடாது. இது எப்படி நடக்கும், இது எப்படி அப்படிலாம் நடக்கும். மனிதர்களை யாரும் நம்பக்கூடாது. ஆண்டவர் ஏசப்பா வாக்கு கொடுத்துட்டா ஏசப்பா வாக்கு மாறாத தேவன். அவருடைய வாக்கு மாறவே மாட்டார். பொய்யோர மனம் மாறாத மனுபுத்திரன் அல்ல. சொல்லி ஆண்டவர் செய்யாமல் இருக்க மாட்டார். ஆனால் ஏசப்பா செய்வார் அப்படின்னு நம்பிக்கை வேண்டும், நமக்கு விசுவாசம் வேண்டும். அப்புறம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிய வேண்டும். அவர் சொன்னார், கீழ்ப்படிந்தால் மேற்படிக்கு நம்ம செல்ல முடியாது. ஆண்டவர் வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படி, அவர் சொன்னால் ஆமா அப்படின்னு நம்ம கேட்டுக்கிடணும். அப்படி அதன் கீழே தான் நம்ம ஆண்டவரை துதிக்கும் போது பல நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். துதிக்கும் போது அவர் கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். கிருபை கிடைக்கும் போது அதாவது தகுதியற்றவனை ஆண்டவர் தகுதிப்படுத்துவது தான் கிருபை. சோஸ்திர பலியில என்னை மகிமைப்படுத்த, நாம என்ன செய்யணும்? மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். அப்புறம் கிருபை சோஸ்திரிக்கும் போது நல்ல ஆலோசனை ஏசப்பா தருகிறார். நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சங்கீதம் இருக்குது. சங்கீதம் 32:8. அது மாதிரி மற்றவர்கள் மனிதர்கள் ஆலோசனை கேட்கவே கூடாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் இங்கே நடக்க போகுது, அதெல்லாம் நடக்காது, வைக்காது. நம்மளுக்கு வந்து அவங்க எப்படி நெகட்டிவாக தான் பேசுவாங்க, பாசிட்டிவாக யாருமே பேச மாட்டாங்க. அதனால் மனிதர்கள் யாருமே ஆலோசனை கேட்கவே கூடாது. நம்ம ஆண்டோடைய பாதத்தில் உட்கார்ந்து சோஸ்தரித்து துதித்து பாடல்களை பாடும்போது ஏசப்பா என்ன செய்வாங்க, நல்ல வழியை ஆண்டவர் காட்டுவாங்க, நல்ல ஆலோசனை தருவாங்க. ஆண்டோடைய பாதம் பணிந்து நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம இக்கட்டான நிலைமையில என்ன செய்யணும், ஏசப்பா துதித்து பாடி கீர்த்தனை பண்ண வேண்டும். ஏசப்பா நம்மளை என்ன செய்வாங்க, நம்மளை விடுவிப்பாங்க. ஆண்டவர் வந்து நம்மளை விடுவிக்கிற தேவன். சங்கீதம் 50:15 பார்த்தீங்களா, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். என்ன செய்யணும், ஆபத்து காலம் இக்கட்டான நிலைமையில நம்ம என்ன செய்யணும், ஏசப்பா நோக்கி கூப்பிடணும். 1999 வருடம் அப்பதான் இக்கட்டான நிலைமையில குடும்பத்தில் பல பாடுகள், துன்பங்கள், பிசாசின் கட்டுகள், பில்லி கட்டுகளில் பல பாடுகள், திருமணத்திற்காக பல பாடுகள், பல கஷ்டங்கள். ஆனாலும் அனுபவிக்க ஆனாலும் இயேசு நான் கண்டரை போதும் ஜெபித்த பாதை தெரியாமல் மேலப்பாளையம் ரோட்டில் கனவுல பாதை தெரியாமல் போய் கொண்டிருந்தேன். அப்பொழுது என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து அவள் ஏஞ்சல் வந்து எனக்காக அவள் எப்பொழுதும் லெட்டர் போடுவா. அப்போ லெட்டர் தான் போடுவோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அவள் லெட்டர் எழுதுவா. நான் முருகன் துணை அப்படின்னு அவள் லெட்டர் போடுவேன். நான் முருகரை கும்பிடுதேன், நீ வந்து இந்த கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் லெட்டர் போடுவேன். நான் அப்படி இல்லை உன்னை ஆண்டவர் சந்திப்பார். அதுபோல் திருமணத்திற்காக பல பாடு எங்கள் அப்பா எங்கெல்லாமோ போனாங்க, பல ஜாதகத்தை 40 நாள் பெருமாள் கோயிலுக்கு போனேன். காலை மாலை 2 வேளை குளிச்சுட்டு சுத்தமாக போய் மீன் கறி எந்த மாமிசம் சாப்பிட முட்டை கூட சாப்பிடாம இருந்து 40 நாள் செஞ்சோம். 41வது நாள் அந்த இதுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சோம். அன்று வந்து மதியம் வந்து கனவுல வந்து எனக்கு பூச்சா தெரிஞ்சிச்சு. நான் அப்போ இனிமேல் நான் இந்த கோயிலுக்கு நான் வரமாட்டேன்ப்பா அப்படின்னு நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன். அப்புறம் எங்கள் அப்பா என்னம்மா இப்படி சொல்கிற, இல்லை இல்லை நான் போக மாட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள். எங்கள் அப்பா பக்கத்து பிள்ளைங்களாம் கல்யாணம் இருக்கு, நீ மாட்ட மாட்டேன்னு சொல்லுது, அவங்களுக்கு நான் எங்கே போய் யாரை போய் தேடுறேன்னு எங்கள் அப்பா பல பிரச்சனை, என் தங்கச்சி வேறு, குடும்பத்தார் வேறு, எங்கள் அக்கா அத்தா எல்லாருமே பல பிரச்சனை பண்ணாங்க. அப்போ நான் பாதை தெரியாமல் என்ன செய்யணும்னு தெரியாது. ஆனால் என் பசங்களுக்குலாம் தெரியாது நாங்கள் எதுக்காக புதிய ஏற்பாடு வச்சுருக்கோம். எங்கள் அப்பா பயமாக இருக்காரு. நாங்கள் அந்த பிராமின்ஸ் வீட்டில் இருந்தோம். ஒரு பிரச்சனைனால அந்த வீட்டுக்கு வந்தோம். அப்போ பல கனவாக வரும். அப்போ புதிய ஏற்பாடு தலையில் வச்சு படுத்தா கனவு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை வச்சுட்டு படுத்து இருப்போம். ஆனால் பைபிளெல்லாம் வாசிக்க மாட்டோம், வைக்க மாட்டோம். எங்கள் அப்பா அதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனக்கு புதிய ஏற்பாடு ரெட் கலரை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். அது எனக்கு பிடிக்காது. ஆனால் நான் நினச்சிட்டு அப்படியே ரொம்ப கவலையோடு கண்ணீரோடு இருந்தோம். அப்போ பல துன்பங்கள், அதெல்லாம் சொல்ல முடியாத கஷ்டங்கள். பணம் இருக்குது, ஆனால் எங்களுக்கு நிம்மதி கிடையாது. பிள்ளை சூனிய கட்டுனால பல அவதிப்பட்டோம். எங்கு போனாலும் நிவர்த்தி செய்யாது. உண்மையில தேவன் ஏசப்பா வச்சு யாரும் எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவர் வந்து எல்லா அதிகாரம் படைத்தவர். அதனால் நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது. அந்த விசுவாசத்தோடு நான் மேலப்பாளையம் ரோட்டில் பாதை தெரியாமல் போயிட்டு இருக்கும்போது நான் கனவுல என்ன வழி தெரியலையே, வழி தெரியலையே அப்படின்னு திகைத்து கொண்டிருக்க நேரத்தில் ஒரு 2 பேர் நிற்கிறாங்க. 2 பேர் ஒரு மாதிரி பாசம் பேசுறாங்க. அவங்கள்ட்ட என்னது அப்படின்னு கேட்க அவங்க சொல்கிறாங்க, அந்த பாசத்துக்கு அர்த்தம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இதுக்கு அந்த பாசத்துக்கு அர்த்தம் இதுதான், இதை சொல்லி ஜெபம் பண்ணு, உனக்கு ஏஞ்சல் வீட்டுக்கு போக பாதை கிடைக்கும் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். ஆனால் கனவுல கண்ட உடனே காலையில் எழும்பி பயமாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு, எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்டு தான், அந்த சேரமான் ஐயர் கூட்டம் வந்தாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, ஒன்றும் பயப்படாதீங்க, ஆண்டவர் அற்புதம், நீ இதை சொல்லி ஜெபம் பண்ணுமா, உனக்கு ஆண்டவர் நன்மையை செய்வார். அதை சொல்லி ஆண்டு ஜெபம் பண்ணுவோம், ஏசப்பா நன்மையான காரியங்களை செய்வார். எங்கள் மாமா தாய் மாமா இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. எங்கள் மாமா வந்து கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர், இன்னொரு மாமா கெப்பாசிட்டர், எல்லாருக்குமே எல்லாருக்கும் இருந்தாங்க. ஆனாலும் எனக்கு ஆண்டவரே ஏசப்பா, எனக்கு ஒரு என்னன்னா கிறிஸ்தவர்கள்லாம் குடிக்க மாட்டாங்க, பீடி குடிக்க மாட்டாங்க, சிகரெட் குடிக்க மாட்டாங்க, நல்லவங்க அப்படின்னு என்னுடைய தாட் அப்போ அப்படிதான். அப்போ அதான் நினைப்பேன். ஆனால் எங்கள் அப்பா சொல்லுவாங்க, பேப்பரில் அப்படிலாம் வருதாங்க இப்படிலாம் வருது. இல்லைம்மா, ஏசப்பா நல்லவருப்பா, ஆண்டவர் நல்லவருப்பா, ஆண்டவர் நான் எங்கே போய் பார்ப்பேன், யாரை போய் பார்ப்பேன் அப்படின்னு எங்கள் அப்பா ரொம்ப சண்டை போட்டாங்க. அப்படிலாம் சொல்லி ஆனால் எல்லாம் வந்து வந்து பார்த்துட்டு போவாங்க. ஏசப்பா உங்களுக்கு சித்தம் இருந்தால் நடக்கும், இல்லாட்டா எனக்கு வேண்டாம், உங்களுடைய சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுக்கேன். முழங்கால் போட்டு நான் வந்து பார்த்துட்டு போவேன், உடனே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் எங்கள் அப்பா லெந்து டேஸில், இதே லெந்து டேஸில் தான் நான் சர்ச்சுக்கு போவேன். எங்கள் அப்பா கூப்பிட்டு போனாங்க. ஒரு வாரம் நான் போவேன், ஒரு வாரம் எங்கள் தங்கச்சி போவாங்க. அப்போ எங்கள் அப்பா நீ என்னத்தையோ கனவுல வந்து என்னத்தையோ புலம்புனியே வச்சுனா என்ன செய்யன்னு எங்கள் அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என் திருமணத்துக்காக என்ன செய்வானே, இப்படி நான் எங்கே போய் தேடுவேன் அப்படி அப்படி குழம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் எங்கள் அம்மா வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு வந்திருக்கோம். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு அந்த வார்த்தை எதுவுமே பைபிளா எதுவும் ஒன்றுமே தெரியாது. நீ என்னை மகிமைப்படுத்து, மகிமைப்படுத்து, மகிமை மகிமை அந்த வார்த்தை வந்து எங்கள் அம்மாவுக்கு காதில் கேட்டு அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்கும். எங்கள் அம்மா சொன்னாங்க, என்னமோ மகிமையா அற்புதமா அப்படின்னா எங்களுக்கு தெரியலேம்மா அப்படின்னா. ஏசப்பா கிருபையில ஆண்டவர் அற்புதமாக திருமண காரியத்தை நடத்தி வச்சார். தேவனுக்கு கொடான கொடி சோத்திரம். அதனால பாவம், துன்பம், கஷ்டம் எதுவும் கவலையே பட வேண்டாம். வேலையிலே எனக்கெல்லாம் இவளுக்கெல்லாம் எங்கே வேலை கிடைக்க போகுதுன்னு நினைச்சாங்க. ஏசப்பா அற்புதமாக அதிசயமாக வேலை தந்தாங்க. ஏன் தர மாட்டாங்க? கவர்மெண்ட் அனுப்பி ஆனா போனா அப்படின்னாங்க. ஆனா ஆண்டவர் செய்த இந்த காரியம் தடைபடாது. உங்களுக்கு வேலையிலே கவலைப்பட வேண்டாம், கஷ்டம் முக்கியம் கவலைப்பட வேண்டாம். இக்கட்டா நெருக்கமா திருமண காரியமா ஆண்டவரை நோக்கி ஜெபம் சோத்திர பலியிடணும். நான் ஒரு பெரிய ஆல்பம் நோட் ஃபுல்லும் இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம், இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம், குறைகளை நீக்கும் இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம், குற்றங்கள்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம், பரிசுத்தமாய்க்கும் இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம், விடுதலை தருகிற இயேசு கிறிஸ்து ரத்தம் ஜெயம் ஜெயம் ஜெயம். நிறைய நோட் ஃபுல்லு எழுதினேன். ஏசப்பா அந்த ரத்தம் செய்ய முடிஞ்சதுக்கப்புறம் ஆண்டவர் அற்புதமாக செய்தாங்க. அதனால நம்ம ஆண்டவரை பற்றி பிடித்துக்கிடணும், சோத்திர பண்ணிடணும். சோத்திர பண்ணும்போது ஏசப்பா கிருபையா நமக்கு இறங்கி நம்முடைய தடைகளை நீக்குவார், நோய்களை நீக்குவார், நம்மளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பார் ஆண்டவர். ஆண்டவரால் ஏசப்பா செய்ய காரியம் ஒன்றுமே இல்லை. பண தேவை ஏசப்பா சந்திப்பாங்க. அதனால் நம்ம எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணிடணும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கணும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால் நமக்கு இன்று மீட்பு, எனக்கு மீட்பு தந்த ஏசப்பா எல்லாவற்றையும் ஏசப்பா மீட்பு தரும். அதனால் நம்ம கவலை, கண்ணீர், கஷ்டம், கவலை எல்லாத்தையும் ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்துரும். ஏசப்பா நமக்கு அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.